ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனம். சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். சாலமோன் தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றவில்லை. தாவீதுக்கு பிறகு அரியணையில் அமர அநேக பிள்ளைகள் இருந்தாலும் கர்த்தர் சாலமோனை தாவீதுக்கு பிறகு அரசனாக தெரிந்தெடுத்து அரியணையில் அமர்த்தினார். கிபியோனிலே கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்திலே தரிசனமாகி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது, அவன் திரளான ஜனங்களுக்கு நியாயம் விசாரிக்க, நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்க தனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருள வேண்டும் என்று அவன் கேட்டான். தனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருள வேண்டும் என்று அவன் கேட்ட அந்த விண்ணப்பம் கர்த்தருடைய பார்வைக்கு உகந்ததாயிருந்து அவனுடைய வார்த்தையின்படியே ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்து, அவனுக்கு இணையாக சரியானவன் அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் எழும்புவதில்லை என்று அவன் கேளாத நீடித்த நாட்களையும் ஐஸ்வர்யத்தையும் யுத்தமில்லாத இளைப்பாறுதலையும் கர்த்தர் அவனுக்கு அருளி செய்தார். தேவனுடைய கட்டளைகளையும் பிரமாணங்களையும் நியமங்களையும் கை கொள்ள வேண்டுமென்றும் கர்த்தரை அறியாத புறஜாதி பெண்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லியிருந்த போதிலும் கூட சாலமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் அநேக அந்நிய ஜாதியான அநேக ஸ்திரீகள் மேலே ஆசை வைத்து அவர்களோட ஐக்கியமாயிருந்தான். அவனுக்கு பிரபுக்கள் குலமான எழுநூறு மனையாட்டிகளும் முன்னூறு மறுமனையாட்டிகளும் அவனுக்கு இருந்தார்கள். அவர்கள் அவனுடைய இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள். அவனுடைய இருதயம் அவனுடைய தகப்பனாகிய தாவீதுடைய இருதயத்தைப் போல கர்த்தரோடு கூட உத்தமமாய் இருக்கவில்லை. அவன் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாதபடி கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். கர்த்தர் இரண்டு விசை சாலமோனுக்கு தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டு இருந்தும் கூட அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி அவர் கற்பித்தவைகளையெல்லாம் கை கொள்ளாமல் போனதினால் கர்த்தர் அவன் மேல் கோபமானார். தன்னை ராஜாவாக அபிஷேகித்து தான் கேட்ட ஞானத்தை அருளி யுத்தமில்லாத இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிட்டு பூமியில் உள்ள சகல ராஜாக்களிலும் அவனைப் போல ராஜாக்கள் இல்லை என்று சொல்லத்தக்க விதத்துல அவனை ஆசீர்வதித்து மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கர்த்தர் கொடுத்திருந்த போதிலும் கூட அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவனாய் நன்றி அறிதல் இல்லாதவனாய் போனான். கர்த்தர் அவன் மேல் கோபமடைந்தார்.
தண்டிக்கப்பட வேண்டிய நமக்காக தம்முடைய ஜீவனையே கிருபாதார பலியாக கொடுத்து நம்மை மீட்டு கொண்ட தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை பின்பற்றி நடக்க அழைக்கப்பட்ட நாம் தாவீதை போல உத்தம இருதயத்தோடு அவரை பின்பற்றுகிறோமா அல்லது சாலோமனை போல இருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, தாவீதை போல உத்தம இருதயத்தோடு உம்மை பின்பற்றி நடக்கவும் உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கவும் நன்றியறிதல் உள்ளவர்களாக காணப்படவும் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.